இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கோயில் தான், கூட்டம் அதிகமாக இருக்காது. ஆனால் பல சிறப்புகள் வாய்ந்த கோயில். நீங்கள் உள்ளே போயிட்டு அந்த கருவறையில் இருக்க சாமியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரமிச்சு போயிடுவீங்க அப்படியே. குழந்தைகள், பெரியவங்க எல்லாரோடையும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு கோயில். அதாவது நீங்கள் பெருமாளை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கோலத்தில் பார்த்துருப்பீங்க. திருவிக்கிரம பெருமாள், அதாவது வாமன அவதாரத்தில் ஒரு கால பூமியில் வச்சு இன்னொரு கால உலக அளந்திருப்பார். உலகளந்த பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்கோயிலூர், காஞ்சிபுரம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெருமாள் பிரம்மாண்டமாக நின்றுக்கிட்டு இருப்பார். 40 அடிக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி பெருமாளை ஸ்ரீரங்கம், ஆதி திருவரங்கம் இந்த மாதிரி இடத்துல, செஞ்சிக்கு பக்கத்தில் ஒரு ஊர், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்ட கோலத்தில் பார்த்துருப்பீங்க. அதுவும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிங்கவரம் ரங்கநாதர் சுவாமி கோயில். அங்கேயும் படுத்த நிலையில் சயன கோலத்தில் பிரம்மாண்டமாக இருப்பார். ஆனால் நீங்கள் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோலத்தில், அதாவது அமர்ந்த கோலத்தில் உட்கார்ந்த நிலையில் பிரம்மாண்டமான பெருமாளை பார்த்துருக்க மாட்டீங்க. 27 அடிக்கு பிரம்மாண்டமாக அமர்ந்த நிலையில் இருப்பார். நீங்கள் சாதாரணமாக அப்படியே பார்த்துட முடியாது. கீழே குனிஞ்சு அண்ணாந்து பார்க்குறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்தா தான் அவரை பார்க்க முடியும். அவர் கட்டியிருக்க வேட்டி, அந்த வேட்டி மடிப்புகள், அந்த வேட்டியில் இருக்க அலங்காரம் எல்லாமே அவ்வளோ அருமையாக சிற்ப வேலைப்பாடுகளோடு இருக்கும். இந்த காணொலியில் காஞ்சிபுரத்தில் இருக்க பிரம்மாண்டமான பாண்டவ தூத பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுற, அதிகமாக நிறைய பேருக்கு தெரியாத ஒரு திவ்ய தேசம், அதாவது 108 திவ்ய தேசம், ஆழ்வார்களால் பாடல் பெற்ற ஒரு கோயிலை தான் திவ்ய தேசம்னு சொல்லுவோம். காஞ்சிபுரத்தில் இருக்க ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே நடந்து போகிற தொலைவிலேயே இருக்க கோயில் தாங்க இந்த பாண்டவ தூத பெருமாள் கோயில். காலையில் பார்த்தீங்கன்னா 7லேருந்து 11 மணி வரைக்கும், அதே மாதிரி மாலையில் 4லேருந்து 7:30 மணி வரைக்கும் தரிசன நேரங்க. வேலைப்பாடுகள் மிகுந்த பிரம்மாண்டமான கதவுகள், அலங்கார நுழைவு வாயில், அது மட்டும் இல்லாமல் 35 வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் நடைபெற்று கோயில் வந்து பார்த்திங்கன்னா பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு புது பொலிவோடு இருக்குங்க. பல்லவர் காலத்து பழமையான கோயில். இந்த கொடிமரத்துக்கு பக்கத்துலேயே இருக்க சுதை சிற்பத்தை பார்த்தீங்கன்னா பெருமாள் உக்கார்ந்த நிலையில் இருப்பார். அதே மாதிரி தான் உள்ள காட்சி கொடுப்பாருங்க.
கோயிலோட பேரே பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தை நினைவுபடுத்துகிற மாதிரி ஒரு பேர், பாண்டவ தூத பெருமாள் கிருஷ்ணர். அதாவது மகாபாரதத்தில் போர் நடைபெறுவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா பாண்டவர்களுக்காக கிருஷ்ணர் வந்து துரியோதனனிடம் தூது போவாருங்க. அதனால தான் இந்த கிருஷ்ணர் கோயில், இந்த பெருமாள் கோயில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டவ தூத பெருமாள் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அதில் ஒரு நிகழ்வு வரும். அதாவது துரியோதனன் வந்து கிருஷ்ணரை அவமானப்படுத்துகிற மாதிரியும் அதனால் ஒரு விஸ்வரூப காட்சி கொடுத்துருப்பாரு. அமர்ந்த நிலையில் அவருக்கு சரியான ஆசனம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் ரொம்ப பிரம்மாண்டமாக விஸ்வரூப காட்சி கொடுத்துருப்பாரு. அதை நினைவுபடுத்துகிற மாதிரி தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கும். இங்கே இன்னொரு விசேஷம், இங்கே இருக்க அந்த தகவல் பலகையில் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வழிபட்டால் ரொம்ப சிறப்பு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழிபட வேண்டிய ஒரு கோயில் அப்படின்ற மாதிரி இங்கே குறிப்புகள் இருக்குங்க. 4 ஆழ்வார்கள், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு 4 ஆழ்வார்கள் இந்த கோயிலை பற்றி பாடியிருக்காங்க. 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க தான் இந்த ஆழ்வார்கள். 4000 திவ்ய பிரபந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த திருவாய்மொழி மண்டபம் அப்படிங்கிறதே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் தெரியும். அதாவது 4000 திவ்ய பிரபந்தத்தை ஏகாதேசி அப்போது ரா 10 பகல் 10 அப்படின்னு சொல்லிட்டு 20 நாளும் இந்த பெருமாள் கோயிலில் தமிழில் பாடுவாங்க. அதுக்கான அந்த மண்டபம் தான் திருவாய்மொழி மண்டபம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ருக்மணி தாயார், மகாபாரதத்தோட தொடர்புடையது கிருஷ்ணர் அப்படிங்கிறதால ருக்மணி தாயார் அப்படின்னு இவங்க அழைக்கப்படுறாங்க. பல்லவர் காலத்து கட்டமைப்பு பார்த்திங்கன்னா நுழைவு கோபுரம் இருக்காதுங்க, பெருசாக இருக்காது கலை வேலைப்பாடு. ஆனால் அவங்களோட விமானம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதாவது கருவறைக்கு மேலே இருக்க அமைப்பு தான் விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அந்த சிங்க முகம் மாதிரி இருக்கு இல்லையா, ஒரு ராட்சசன் மாதிரி முகம், அது வந்து கீர்த்தி முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இங்கே ரொம்ப அழகான கலை வேலைப்பாடோடு இருந்தது. பல்லவர் காலத்து கோயில்னாலே அந்த விமானம், கருவறைக்கு மேலே இருக்க விமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அடுத்த முறை நீங்கள் கோயிலுக்கு போகும்போது இந்த கீர்த்தி முகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நோட் பண்ண தவறாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களோட கெட்ட குணங்களை உள்வாங்கிக்கிட்டு அவங்க மனதை தூய்மைப்படுத்துகிறதா ஒரு நம்பிக்கை. கோயிலுக்கு உள்ளே வரும்போது இடது பக்கம், மூலவருக்கு இடது பக்கம் தாயாருக்கு ஒரு அழகான சன்னதி. பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இருப்பார், தாயாரும் கிழக்கு பார்த்த மாதிரி தான் இருப்பாங்க. தெற்கு பிரகாரத்தில் தாயாருக்கு தனி சன்னதி இருக்குது. அதே மாதிரி வடக்கு பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வாருக்கும் யோக நரசிம்மருக்கும் ஒரு சன்னதி இருக்குது. எப்பயுமே சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி யோக நரசிம்மர் இருப்பார். பல்லவர் காலத்து கோயில். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா சோழர் காலத்து கல்வெட்டுமே நிறைய இருக்கிறதா சொல்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்க உலகளந்த பெருமாள் கோயில்லையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி விமானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நரசிம்மர் 2 நிலையில் காமிச்சிருக்காங்க.
தாயார் சன்னதி. ஸோ ரொம்ப அழகான இந்த விமானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அதுவும் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் ரொம்பவே பொலிவோடு இருக்குது. பெருமாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைகளோடு தான் இருப்பார். இடது காலை முன் வைத்து வலது காலை மடக்கி உக்காந்துட்டு இருப்பார். அதாவது பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனித வடிவம் எடுத்து, அதாவது கிருஷ்ண அவதாரத்தில் துரியோதனன் முன்னாடி தூது போகிறாரு. துரியோதனனோட அரசவைக்கு தூது போகிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருப்பாரோ அது மாதிரி சாதாரணமாக ரெண்டு கைகளோடு இருக்கார். ஆனால் விஸ்வரூபம். காஞ்சிபுரத்தில் கிட்டத்தட்ட 15 திவ்ய தேசம், அதாவது நிறைய கோயில்கள் இருக்குது. சிவன் கோயில்கள், பாடல் பெற்ற ஸ்தலம், பெருமாள் கோயில் நிறைய இருக்குது. 15 திவ்ய தேசம் அப்படின்னும் போது 15 பழமையான கோயில்கள் ஆழ்வார்களால் பாடப்பட்டுள்ளது. அப்படின்னா 8ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே உருவான ஒரு பழமையான கோயில்கள். அந்த கோயில்கள்லேயே ரொம்ப பழமையான கோயிலில் ஒன்று இந்த பாண்டவ தூத பெருமாள் கோயில். பல்லவர் காலத்தில் உருவான பழமையான கோயில்களில் ஒன்று இந்த பெருமாள் கோயில். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தையும் செஞ்சியையும் ஒப்பிட்டு ரெண்டு இடத்துலையுமே கோயில்கள் நிறைய கட்டியிருப்பாங்க பல்லவர்கள். அந்த மாதிரி கட்டப்பட்ட பழமையான கோயில்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய முயற்சி எடுப்பாங்க வெவ்வேறு கட்டமைப்புக்கு. அந்த மாதிரி முதல் முதல்ல கட்டப்பட்ட கோயில்களில் செஞ்சியில் இருக்க கோயிலே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் இந்த கோயில், கைலாசநாதர் கோயில், இதெல்லாம் சொல்லலாங்க. ஏகாம்பரநாதர் கோயில் எங்கே இருக்கோ அங்கேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் தாங்க இந்த பாண்டவ தூத பெருமாள் கோயில் இருக்குது. யோக நரசிம்மர், சக்கரத்தாழ்வார் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி சன்னதி இருக்குது. பழமையான கோயில்களில் இந்த மாதிரி யோக நரசிம்மரும் சக்கரத்தாழ்வாரும் ஒரே இதில் இருப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வாரை பார்க்கலாம், பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா யோக நரசிம்மர் இருப்பார். இந்த கருவறை விமானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளவு அழகு, அவ்வளவு வேலைப்பாடுகள். நீங்கள் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அதை பார்க்கும்போது தான் அதில் இருக்க சிற்ப வேலைப்பாடுகள், அதில் கூறும் பொருட்கள் எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இன்னொரு சிற்ப வேலைப்பாடுகள் மிகுந்த ஒரு கோயில் இருக்குங்க, ஜுரகேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கமும் பாருங்கள், ஒரு பக்கம் நரசிம்மர், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் அமர்ந்த நிலையில் இருக்கும். அந்த ஜுரகேஸ்வரர் கோயிலும் ரொம்ப சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு கோயில். நீங்கள் காஞ்சிபுரத்துக்கு வந்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயில், ஏகாம்பரநாதர் கோயில், வைகுண்ட வரதராஜ பெருமாள் கோயில், இதை மட்டும் பார்த்துட்டு போகாமல் இந்த மாதிரி கோயில்களையும் பாருங்கள். கூட்டம் அதிகமாக இருக்காது, ஆனால் நிறைய சிறப்புகள் வாய்ந்த ஒரு கோயில் தான் இந்த பாண்டவ தூத பெருமாள் கோயில். பாடல் பெற்ற, அதாவது ஆழ்வார்களால் பாடல் பெற்ற ஒரு திவ்ய தேசம். வேறு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு அழகான பிரம்மாண்டமான கிருஷ்ணர் சிலை.
பாண்டவ தூத பெருமாள். ரோகிணி நட்சத்திரம் எந்தெந்த நாள் வருதுன்ற மாதிரி விவரங்கள் வச்சுருக்காங்க. அதாவது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுவது சிறப்பு. அதுவும் ரோகிணி நட்சத்திரம் என்னைக்கோ அன்னைக்கு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. சின்ன கோயிலாக இருந்தாலும் இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோசாலை இருக்குது, ஒரு தீர்த்த குளம் இருக்குது. சென்னை செங்கல்பட்டுலேருந்து பேசஞ்சர் ட்ரெயின் வசதியே இருக்குங்க. காஞ்சிபுரம் மெயின் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினீங்கன்னா இந்த கோயிலை ஈஸியாக நடந்தே வந்து அடைஞ்சிடலாம். அடுத்து இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். Thank you.